சார், 6ஆம் தேதி, இந்த மாதம் செப்டம்பர் 6ஆம் தேதி டாக்டர் சரவணமூர்த்தின்ட்டு அரெஸ்ட் செய்த செய்தி அடுத்த நாள் பேப்பரில் பார்த்தோம். நிறையா பேப்பர்ஸ் கவர் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து 12 மேலே இருக்கிற பெண்கள் கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் படிக்கிற பெண்கள். அது எந்த ஸ்கூலுன்னு நம்ம மென்ஷன் பண்ண தேவையில்லை. பாஸ்கோ கேஸில் வழக்கு போட்டு அரெஸ்ட் ஆயிருக்காரு. 8 பெண்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரெஷர் என்னன்னா, 8 பேரும் விட்ரா பண்ண சொல்லி ப்ரெஷர் இருக்குது. அதுக்கு ஏன் வந்துடுறேன். இந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து ஈஷா ஃபவுண்டேஷனுக்காக வேலை பார்க்குறாரு. ஈஷா ஃபவுண்டேஷனில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, ARRன்ட்டு, action for rural rejuvenation. அந்த ப்ரோக்ராமில் ஒரு 19 மொபைல் வேன் வாங்கி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கூட போகிறோம், நாங்கள் பண்ண போகிறோன்ட்டு. இதில் 16 கண்டம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், 3 தான் ஆப்ரேஷனில் இருக்குது. இந்த மொபைல் வேனில் அவர் போய் ஸ்கூல் குழந்தைங்கள பாலியல் ரீதியாக பயங்கரமாக மொலஸ்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் கேஸ். நார்மலாக பாஸ்கோ கேசஸில் இப்போ என்ன போயிட்டுருக்குன்னா, இப்போ கிருஷ்ணகிரி ரொம்ப ஃபேமஸாக போச்சு case, NCC, fake NCC camp இது. அந்த மனுஷன் இறந்து போனதுக்கப்புறம் கூட டீச்சர் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. கேஸ் ஓடும் போதே பிரின்சிபல் அரெஸ்ட் ஆனாங்க. பாஸ்கோ கேஸில் ஒரு கல்பிரிட்டு ஒரு மொலஸ்டர் மட்டும் வச்சு பார்க்க முடியாது. பாஸ்கோ கேஸ்னால் அதை பற்றி யாரோ தெரிஞ்சிருந்தாங்கன்னா ஏன் தகவல் கொடுக்கல, அந்த ப்ரோக்ராம் எப்படி நடந்தது, யார் ஃபெசிலிட்டேட் பண்ணால், இது எல்லாத்தையும் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, ராஷ்ட்ரிய பால் ஸ்வாஸ்திய யோஜனா RSBVன்ட்டு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட. அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் தமிழ்நாடுலேயே வேன் ஓடுது. அந்த வேன் கவர்மெண்ட் ஸ்கூல் வேன் கூட, சாரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேன் கூட, எல்லாம் பிளாக்ல இப்போ வேன் கொடுத்துட்டாங்க, மொபைல் கிளினிக் கொடுத்துட்டாங்க. ஒரு ஃபீமேல் டாக்டர் கம்பல்சரி கூட இருக்கணும். ஃபீமேல் டாக்டர் மட்டும் தான் 6th ஸ்டாண்டர்டுக்கு மேலே இருக்கிறவங்க குழந்தைங்கள எக்ஸாமின் பண்ண முடியும். என்ன சார்? பெண் மருத்துவர். ஆமாம், பெண் மருத்துவர் இருக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமானது, டாக்டர் சரவணமூர்த்தி எப்படி ஸ்கூலுக்குள்ளே போனார்? ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது, முக்கியமாக ARR யார் நடத்திட்டு இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ என்னன்னா, இதில் கூத்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த மொபைல் கிளினிக் சீஸ் ஆகலைங்க. மொபைல் கிளினிக் ஏன் சீஸ் ஆகலை? இது நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எம்ஃபசைஸ் பண்ணி கேட்டுட்ருக்கோம். செகண்ட், இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்த உடனே ஐயோ லீவ் போட்டு போயிட்டாங்க. வால்பாறை செக்ஸ் ஸ்கேண்டல் அவ்வளோ சீரியஸாக போச்சு. அந்த கிருஷ்ணகிரியில் இருந்த NCC fake NCC camp அவ்வளோ சீரியஸாக போச்சு. ஈஷா பொறுத்த வரைக்கும் என்ன அனுதாபம் காட்டிருக்கு சமூகம் எனக்கு புரியல. ஏன் இதை சீரியஸாக எடுத்துக்கல ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் லீவ் போட்டு போகிற அளவுக்கு இன்வெஸ்டிகேஷனை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ இந்த கேள்விங்களோட தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் கூப்பிட்டுருக்கோம். செகண்ட் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, 2021 ஒரு கேங் ரேப் நடந்து எஃப்ஐஆர் ஆகிருக்கு ஈஷா ஃபவுண்டேஷனில். பேரூர் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்குது.
அந்த எஃப்ஐஆர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்காமல் கேட்டால் பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டா. சட்டத்தில் பொண்ணு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குறதுக்கு இடம் இல்லை. இந்த மாதிரி ரெண்டு கம்ப்ளைண்ட், 21ல் ஒன்று, 22ல் ஒன்று, ரெண்டுலேயும் எஃப்ஐஆர் ஆயிருக்கு, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப கவலைக்குரிய நிலையில் இருக்குது. ஈஷா ஃபவுண்டேஷன்ன்றது ஒரு கோயில். ஆதியோகியோட மோட்டிவ்ஸ் தான் எல்லா பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கோயிலுக்குள்ளே ரேப் நடக்குது. அந்த ரேப்புக்கு கேஸ் ஆகக்கூடாது, நியாயம் கிடைக்கக்கூடாதுன்னா அப்புறம் என்ன என்ன இருக்குது? இதுக்கு என்ன பேர் சொல்லுவோம் தமிழ் சமூகத்தில்? நீங்கள் முடிவு பண்ணுங்க. இதான் சார்.
அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் அது கூட கடைப்பிடிக்கல.
எந்த சிஸ்டம்? அதான் நான் சொல்லிட்டேண்ணா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணல.
பெண் மருத்துவர் இருக்கணும்னு இருக்குது. அது இன்னொன்று வண்டியை உடனே சீஸ் பண்ணியிருக்கணும்.
ஆமாம், பெண் மருத்துவர் 100% அவங்க தான் பார்க்கணும். வண்டி சீஸ் பண்ணியிருக்கோம், வண்டி சீஸ் ஆகல. டிமாண்ட் ரொம்ப கிளியராக இருக்குது.
ஜக்கியை விசாரணை பண்ணியிருக்கணும்.
இன்வெஸ்டிகேஷன் வந்து ஹேஸ் பீன் ஸ்டால்டு. அது ஐயோ லீவில் போயிட்டாங்கங்கிறாங்க ஜாலியாக. எப்படி இவ்வளோ சீரியஸான கேஸோட இன்வெஸ்டிகேஷன் சார்? இது ஒரு கேஸ். இந்த கேஸ் எப்படி தெரிய வந்ததுன்னா, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரிங்களே அந்த ஸ்கூலுக்கு போய் மீட்டிங் நடத்தும் போது பெண்கள் பேசியிருக்காங்க, இல்லாட்டி பேசியிருக்க மாட்டாங்க, வெளியே வந்திருக்காது.
வெளியே வந்து வெளியே வந்து.
அது வால்பாறை கேஸ்க்காக சீஃப் செக்ரட்டரி ஒரு ஆர்டர் போட்டு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கேட்டனால இப்போ இவர் எந்தெந்த ஸ்கூலில் போய் பண்ணியிருக்காரு மொபைல் கிளினிக்கு அங்கே போய் செக் பண்ணோம். ரூரல் ஏரியாவுக்கு போயிருக்கு, ட்ரைபல் ஏரியாவுக்கு போயிருக்கு. இந்த வேனில் இன்னொரு ஒன்றுங்க ரொம்ப முக்கியமானது, இன்டர்ன் போகிறாங்க கூட. தேர்ட் இயர் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, ஃபோர்த் இயர் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்ன் எடுக்கிறாங்க இந்த ப்ரோக்ராமில். 100% இந்த ஆள் பண்ண அட்டூழியம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? நர்ஸ்க்கு தெரியாதா? டிரைவருக்கு தெரியாதா? ஸோ இது இந்த கேள்விங்களோட போலீஸ் மேலே முக்கியமான குற்றச்சாட்டு வந்து போலீஸ் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிச்சு இந்த கேஸில், எடுக்கக்கூடாது. 100% இதில் ரொம்ப டீப்பர் இன்வெஸ்டிகேஷன் வேணும். And by chance FIR file ஆயிருக்குன்னா, ஈஷாது எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு, அது ஷுவர்னா, we are sure. ஏன்னா இது இன்வெஸ்டிகேட் பண்ணக்குள்ள எங்ககிட்ட போலீஸ் பர்சனலே சொன்ன விஷயம் இது. அது ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது எங்கிட்ட. எஃப்ஐஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், அதுவும் வந்துடும் கைக்கு. ஸோ இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இடத்த கோயம்புத்தூருக்கு இவ்வளோ பெரிய அவ பேர் வேணுமா? நியாயம் கிடைக்கலன்னா அவ பேர் தான் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் இதோட எங்கள் டிமாண்ட் இவ்வளோ தான், தட் நியாயம் கிடைக்கணும், இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணணும்.